இன்று மார்கழி ஒன்பதாவது நாள். தினம் ஒரு திருப்பாவை அந்த வரிசையிலே இன்று ஒன்பதாவது பாசுரமாக ஆண்டாள் அவர்கள் இந்த பாசுரத்தை மிக அருமையான முறையிலே விளக்கி பாடியிருக்கிறார். ஆண்டாள் நேற்று வரை ஒரு தோழி வீட்டில் நின்று அன்று அந்த தோழியை எழுப்பு விதமாகலாம் பாட்டு அமைந்தது. அடுத்ததாக இன்று ஒரு வீட்டிற்கு ஆண்டாள் செல்கிறார். அவள் என்னன்னா சகல செல்வங்களையும் பெற்று சுகமாக வாழ்கிறாள். அவளுடைய சுகபோக வாழ்க்கையை சுட்டி காட்டுவது போலதான் பாடலோட முதல் வரியிலே அமைந்திருக்கிறது. ஆடம்பரத்தையும் அவனுடைய அவள் படுத்து கொண்டிருக்கும் கட்டிலினுடைய சிறப்பையெல்லாம் எடுத்து கூறுகிறார். அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய மாளிகை தெரியுமா? நம்ம பழைய படத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் எப்படிலாம் மாளிகை கட்டி அங்கே எப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்குமோ அதுபோல் ஆண்டாள் காலத்திலே இப்படி அலங்கரிக்கப்பட்ட வீட்டிலே இருக்கின்ற ஒரு உயர்தரமான உயர்வான செல்வாக்குடைய ஒரு பெண்ணை வந்து எழுப்புகிறாள் ஆண்டாள். ஆண்டாள் எப்படி எழுப்புகிறா எழுப்புகிறாள்னா, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்தரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமையன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவின்றலோ ரெம்பவாய் என்று சொல்கிறார். ஆண்டாள் என்ன பண்றான்னா அந்த வீட்டில் போய் வெளியிலிருந்து எழுப்புகிறாள். ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. ஆண்டாளுடைய தோழி படுத்து கொண்டு அந்த அறையானது எப்படி இருக்குன்னா விலையுயர்ந்த மர வேலைப்பாடுகளால் ஆனது, அலங்கரிக்கப்பட்டு மிக அற்புதமாக இருக்கிறது. மர வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அரண்மனை. அந்த அறையை சுற்றி பார்த்தீங்கன்னா எட்டு திசையிலுமே தூங்குவதற்கு இடையூறு எதுவுமே இல்லாமல் மிக மெல்லியதாக ஒரு நம்ம நைட் லேம்ப்னு சொல்கிறோம்ல அது போல், அதை விட மென்மையானது. அந்த ஒளியை பரப்பி விளக்குகளெல்லாம் எரிந்து கொண்டு இருக்கிறது. அந்த விளக்குகளில் எரி வருகின்ற புகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த புகையெல்லாம் மிக மென்மையாக நறுமணத்தை காற்றிலே பரவ செய்து ரத்தினமயமான அந்த அறை தந்தத்தால் செய்யப்பட்ட தங்கமும் நவரத்தினங்களும் இழைக்கப்பெற்ற கட்டிலிலே மென்மையான இலவம்பஞ்சிலே அடைத்து வைத்த அந்த வெல்வெட்டு மெத்தைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தலைக்கு திண்டுகளும் போடப்பட்டன. தலையணைகள்லாம் வைத்திருந்தானாம்.
தூக்கமே வராதவர்கள் கூட அந்த மெத்தையிலே படுத்திருந்தால் கண்டிப்பாக தூக்கம் வரும். அப்படிப்பட்ட அந்த அறையனோட சூழ்நிலை அப்படி காணப்பட்டதாம். அப்படியே ஆண்டாள் சொல்கிறார். அந்த அறைக்குள்ள தோழிகளுடன் சென்ற ஆண்டாள் தோழியை துயில் அணைமேல் கண் வளரும் மாமன் மகளே என்று அழைக்கிறாள். தோழி படுத்து கொண்டிருப்பது ஆண்டாளுக்கு உறங்குவது போல தெரியவில்லையாம். அதனால் என்ன சொல்றா, கண் வளரும் மாமன் மகளே என்று அழைக்கிறார். அவளை அவள் வந்து அந்த தோழியானவள் தூங்குவது போல தெரியவில்லையாம். கண்களை மூடியபடி எதையோ மனக்கண்ணால் பார்த்து கொண்டு இருப்பது போல இருக்கிறது அப்படின்னு ஆண்டாளுக்கு நினப்பு. பொதுவாக தூங்க தூங்க நல்லா தூங்கி இருப்பவர்களை நாம் எழுப்பிடலாம். ஆனால் தூங்குவது போல் நடிப்பவர்களை, பாசாங்கு செய்பவர்களை எப்படி நம்ம எழுப்புவது? அவ்வளவு சுலபம் இல்லை. உறங்காமல் உறங்குவது என்பது இதுதான் போலும் என்று ஆண்டாள் நினைத்துக் கொள்கிறாள். தான் கூப்பிட்டும் அவள் எழுந்திருக்கவில்லையே, அவளை எழுப்ப என்ன செய்யலாம் என்று ஆண்டாள் சற்று யோசிக்கிறாள். அப்போது அந்த தோழியினோட தோழியினுடைய தாய் பேசும் குரலிலே பேசுகிறார். ஆண்டாள் சொல்றார், மாமி, உன் பெண்ணை எழுப்பக்கூடாதா? நாங்கள் எத்தனை நேரம்தான் அவளை எழுப்புவது? சீக்கிரம் உங்களுக்கு உங்களுடைய பெண்ணை எழுந்திருக்க சொல்லுங்க அப்படின்னு ஆண்டாள் சொல்றார். அப்படியும் அந்த தோழி எழுந்திருக்கவில்லை. உடனே மாமியை பார்த்து, எத்தனை சொல்லியும் உன் பெண் எழுந்திருக்காமல் இருக்கிறாளே, அவள் என்ன ஊமையா அல்லது செவிடா? இல்லை சோம்பல் தான் அவளை எழுந்திருக்க விடாமல் செய்கிறதா? இல்லை அவளை எழுந்திருக்க முடியாதபடி ஏதேனும் மந்திரம் அவளை கட்டி போட்டு விட்டதா என்று கேட்கிறாள் ஆண்டாள். கடைசியிலே ஆண்டாள் ஒரு முடிவுக்கு வந்தவளாக யாரும் பெயரையும் சொன்னால், யாருடைய பெயரைச் சொன்னால் தோழி எழுந்திருப்பாளோ அந்த பகவான் கிருஷ்ணனுடைய பெயரைச் சொல்லி எழுப்புகிறார். தோழி, நாங்கள் மாயங்கள் செய்வதில் வல்லவனும் மாதவனும் வைகுந்தத்தில் இருப்பவனும் இப்போது கோகுலத்திற்கு வந்து நம்மை எல்லாம் மகிழ்ப்பவனுமாகிய அந்த கண்ணனே புகழை பாடப்போகிறோம். அவனுடைய அருளையும் பெறப்போகிறோம். வேண்டுமானால் நீயும் எழுந்து எங்களோட வா அப்படின்னு அந்த தோழி வேகமாக எழுப்புகிறார். மார்கழியில் நீராடி அந்த மாமாய கண்ணனை பணிந்து வணங்குவோம் என்ற ஆசை வார்த்தைகளெல்லாம் கூறுகிறாள். உடனே அந்த மாயவன் பெயர் கட்ட உடனே தோழி திடுக்குன்னு எழுந்து ஒடியாருக்கிறார். உடனே ஆண்டாள் அவளையும் அழைத்து கொண்டு ஆண்டாள் தன்னுடைய மற்றொரு தோழியை எழுப்ப அவள் வீட்டுக்கு செல்கிறார். இந்த தோழியை எழுப்பியாச்சு, திரும்ப அந்த தோழி வீட்டுக்கு செல்கிறாள்.
அந்த தோழி வீட்டுக்கு செல்லுகின்ற பொழுது நாளையே அந்த பாசுரத்தை நிறைவு செய் நாளை அந்த பாசுரத்தை பாடுவோம் என்று கூறி இன்றைய பாசுரமாக தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவந்தாள் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமா பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவின்றலோர் எம்பவாய். நாளை பத்தாவது நாள். அந்த பத்தாவது நாளில் எல்லார் தோழிகளிடம் நாமும் சேர்ந்து அந்த அடுத்த வீட்டுக்கு சென்று அந்த தோழியை நாமும் எழுப்புவோம் என்று கூறி அனைவரும் இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் இனி இனிப்பாக இருக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.